என்னமோ பாஸ்போர்ட் ப்ராப்ளம்னு சொல்லி, ஓடிங் கார்டு ஏதோ இஷ்யூன்னு சொல்லி கொண்டு வந்து பாஸ்போர்ட்டை பறிச்சு கொண்டு வந்து கேட்டு வண்டி அந்த வந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. 8:30க்கு ஃப்ளைட்டு. இதில் என்ன செக் பண்ணினா என்ன செக் பண்ணி முடியலையா? என்னதான் பெரிய இதாக இருந்தாலும் இங்கே அவங்களோட மொழிக்கு தான் மெயின் முதலாவது உரிமை. அது என்னவோ தெரியல. வெப்சைட் போனால் என்ன என்ன செய்ய பண்ணாலும் மறுபடியும் கனடாவுக்கு வருகிற அப்புறம் இங்கே லக்கேஜ் எடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஜீன்ஸ் எடுத்து போட்டான், சேரம் பண்ணி போட்டான், பிளக் வாங்கி போட்டான். திருப்பி அடுத்த முறை வரைக்கும் தேவைப்படும் அளவு விட்டு கிடக்கணும். லக்கேஜ் அங்கே கிடக்கு.
எந்த லக்கேஜ்?
இதான் நீங்க கொண்டு போறியதே எந்த அடிக்கல வேணும். அதில் இருக்கிறாங்களும் வாசம் போட்டு மட்டும் அடிக்கிறது. கனடாவுக்கு போக போறார். அந்த லேஸ் இருக்கா மட்டும் விடுறாங்க இல்லை, இப்போ இந்த செக் பண்ணி போட்டு விட்டுட்டாங்க. ஓகே, அவங்க இருக்கட்டும், அவங்களோட வேலை அவங்க பார்க்கத்தானே வேணும். உங்களால் அபிஸ் பவி மகர் நிற்கிறோம். என்னடா பிரச்சனை என்ன உண்டு நினைக்கிறேன். வலிக்கிடுவாங்க நேரம் சொல்லி வச்சு ஃப்ளைட்டு மிஸ் பண்ணுறான் போல. செக்யூரிட்டி செக்கப்பில் ஒரு சின்ன சின்ன அம்மாண்ட ஊசி தையல் சாமான் இருக்கிறால கொஞ்சம் எனக்கு லேட் பண்ணவங்க. இப்போ என்னென்னா எனக்கு ஃப்ளைட் பயங்கர லேட் ஆகிட்டு வேகமாக செக்இன் பண்ணணும், உள்ளே போகணும். சைனா ஃப்ளைட் எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த பேக்கு ரேப் பண்ணுற இடம் எல்லாம் இருக்குது. China Eastern Shanghai Shanghai 40 45 40 45. இந்த சைட் போகுது. ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எங்கே போகணும்னு காட்டும். அதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போனால் சரி. அது கனடாவில் சொல்லியிருப்பேன். பட் சும்மா நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இதை பார்க்க ஈஸியாக இருக்க மாட்டேங்காண்டி கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணி சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதில் நம்பர் இருக்கு பாருங்க, 40 45இல் போய் நின்றா சரி. கண்ண பேர் தான் நிற்கிறேன் 40 45இல். எல்லாரோடையும் சைனாலாம் வச்சுட்டு போகணும் போலன்ட்டு கேட்டாரு. சாங் சிங் சாங் நிற்கிறேன் பாட கூட இல்லாத. உண்மையை சொல்லணும்னா அந்த இலங்கையில் இருக்கிற ஃபீலிங் எனக்கு கனடாவில் இருக்க இல்லை. ஆனால் கனடாவில் செட்டில் ஆகினாலும் அங்கே போய் ஆக வேண்டிய நிலைமை இருக்குது. போய் விட்டு மறுபடியும் வர வேண்டிய நிலைமையும் இருக்குதுங்க. ஸோ கூடிய சீக்கிரம் திருப்பியும் வந்து ஆகணும். இலங்கையில் எனக்கு நல்லா இருக்கு, என்ன தெரியும், இலங்கையில் இருக்க தான் எனக்கு பிடிக்குது. அது என்னமோ தெரியல. உங்களுக்கும் அப்படி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இலங்கையில் இருக்க தான் உங்களுக்கு பிடிக்குதாண்டு. ஃப்ளைட்டு ஃபுல் அன்னைக்கு இந்த உலகம் ஃப்ளைட்டில் ஆக்கலாம் வெயிட்டிங்.
போர்டிங் எடுத்துட்டு கொஞ்சம் க்ரௌடாக இருந்தது. என்னண்டா உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்கன்ட்டு ஒரு நிறைய யோசிப்பீங்க. சில வேளை லேட்டாக வந்தால் யோசிக்காதீங்க. 1 hour இருந்தால் கூடி நீங்கள் ப்ரியாரிட்டி சர்வீஸ் மாதிரி உங்களுக்கு அந்த ஏர்லைன்ஸ் தருவாங்க. நீங்கள் வேகமாக உள்ளே போகலாம். எதன் எமர்ஜென்சியில் நீங்கள் லேட் ஆகினா மட்டும், அதுக்காக வண்டி சும்மா லேட்டாகி வரக்கூடாது. இதன் காரணத்தால் நீங்கள் லேட்டாக வேண்டிய சான்ஸ் கிடைக்கும் தானே. அப்படி இருந்தால் நீங்கள் பயப்படாமல் வந்து அதில் ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்கள கேட்டிங்கன்னா ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க வந்து சொன்னவங்க. நானும் லேட் ஆகிட்டேன்னு நினச்சினா நான் அவ்வளோ லேட் ஆகலை, டைம் இருக்குது, இன்னும் ஒரு 1 ஹவருக்கு மேலே இருக்கால பிரச்சனை இல்லை. ஸோ கேனில் கேஸ் அவைக்கு அடிச்சுன்னா ஹோட்டலுக்கு போயிட்டாங்களாம். ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு, அது என்னதான் இருந்தாலும் அந்த நெஸ்காஃபி இப்போ கனடாவிலே விற்கிறாங்க தான் அந்த நெஸ்காஃபி, அதை குடிச்சிட்டு போவோம். இதில் தானுங்க இமிக்ரேஷன் இருக்குது. ஐயில் எழுதுவாங்க, இங்கே ஈயில் எழுதி வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியும் அந்த விளக்கம். இமிக்ரேஷன் முடிஞ்சுது. பெருசாக க்ரௌட் இல்லை. நான் க்ரௌடாக இருக்குமென்னு நினச்சேன். இந்த கேட் நம்பர் 14 4 நம்பர் இப்படியே போனால் வந்துடும். ஆனால் ஒவ்வொரு முறையும் வரைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் பார்த்தாங்க. ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு டவுட்டாக தாங்க. ஸ்ரீலங்கா ஞாபகமாக வாங்கிட்டு போகிறோம். அப்படி தான் ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா வேண்டலாம். திருப்பியும் வேறு வந்தானே இப்போ நான் ஞாபகம் தேவையில்லை. இங்கே இந்த வடிவன்னு சொல்லி இந்த மயில் யானைகள் எல்லாம் காட்டும், எல்லாம் எல்லாம் உண்மை. இங்கே நானே 2-3 தடவை இந்த ஆட்டோவில் போய் முன்னுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்குது. செலோன் டீ இருக்காம், டீயை குடிங்கடாப்பா. ஈவினிங் டைமில் ஃப்ளைட் பறக்கிறது கூட, அது ஏன்னு தெரியல. மேபி டிராஃபிக் குறைவு வானத்தில் என்னமோ தெரியாது. ஏன்னா ஈவினிங்கில் ஃப்ளைட் எங்கேயும் கூட பறக்கிறது, லேண்ட் ஆகிறது எல்லாம் கூட. சைனாவில் எல்லாம் போகிறேன்னு நினைக்கிறேன். அந்த வேர்ல்டுலேயே நம்பர் 1 மேனுஃபேக்சர் செய்கிற நாடு சைனா. மேனுஃபேக்சர் சம்மந்தப்பட்ட ஒர்க் நிறைய செய்ய விருப்பம் இருக்குது. இப்போ ஃபியூச்சரில் உதவும். ஆனால் இந்த முறை உள்ள போயிடலாதுன்னு நினைக்கிறேன். வாரவங்களும் இதால தான் வராங்க, போராக்களும் இதால தான் போயிடணும். அப்படின்னா என்னமோ பாஸ்போர்ட் ப்ராப்ளம்னு சொல்லி ஓடிங் கார்டு ஏதோ இஷ்யூன்னு சொல்லி கொண்டு வந்து பாஸ்போர்ட்டை பறிச்சு கொண்டு வந்து கேட்டு வண்டி அந்த வந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. 8:30க்கு ஃப்ளைட்டு. இதில் என்ன செக் பண்ணினா என்ன செக் பண்ணி முடியலையா, என்ன பிரச்சனை தெரியலை. ஃப்ளைட் ஏற்றி விட்டுச்சுன்னா சரி, இல்லைன்னா முழு காசும் எனக்கு ஸ்பெண்ட் பண்ணி அவர் இருக்க விட்டா சரி. இதுக்கு முறையான காசும் இல்லை செலவழிக்கிறதுக்கு. என்னத்துக்கு இறக்கி வச்சுக்கிறாங்கன்னு தெரியலை. இங்கே மேபி நான் நினைக்கிறேன் போர்டிங்கில் பண்ணவங்க ஏதோ எரர் பண்ணிட்டாங்க போல், ஏதோ புல விட்டுட்டாங்க போல். கொஞ்சம் ஒரு விதமாக தான் அவன் நின்றவன் அதில் செய்யக்கு. பார்ப்போம் என்னண்டு என்ன முடிவு வந்து. கொஞ்சம் நேரத்தில் சரி நினைக்கிறேன். பாஸ்போர்ட்டை சைடில் வச்சு கொண்டு டிக்கணும். கடைசி டைம்லேயே தான் கதை கதைக்கணும்.
அது பிறகு பார்ப்போம். ஏதாவது கிளியர் பண்ணி தந்தா அப்புறம் பார்ப்போம். பெருசாக இஷ்யூ இல்லை. ஏன்னா ஆன்லைனில் தான் டிக்கெட் புக் பண்ணான்னு மேபி அதுகளில் எதுவும் பிரச்சனை இருந்தால் தெரியும். ஆனால் போர்டிங் கார்டு எடுத்துக்கொண்டு இமிக்ரேஷன் தாண்டி ஃப்ளைட் ஏறுற இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ ஃப்ளைட் ஏறுற இடத்துல ஓடி போய் ஓடி வந்தான். முதல் செக்இன் பண்ணி விட்டுட்டான். இப்போ இந்த ஓடி வந்து பாஸ்வேர்டு பண்ணி கொண்டு வந்தாங்களோ, ஏதோ எரர் இருக்காம், செக் பண்ணணும். எல்லாருக்கும் இல்லை, எனக்கு மட்டும்தான். மேபி எனக்கு இப்படி எரர்கள் நடக்கிறானே. ஸோ அப்படி எதனா எரரோ தெரியலை. அந்த ஒரு இடம் மனச்சாவில் ஃப்ளைட்டே இருக்குதுங்க. பெரிய ஃப்ளைட் தான் போல. நல்ல க்ரௌட் நிற்குதுங்க. இதான் இலங்கையை விட்டு போகிறது கவலையாக இருக்குது. நார்மலாக இலங்கைக்கு போகிறோம், இலங்கையில் நின்று ஆசைப்பட்டு விரும்பி போகணும்னு யோசிக்கிறேன் நான். இப்போ கட்டாயம் போக வேண்டி இருக்கிறதால போகணும். ஏன்னா எனக்கு விசா முடியுது ஒரு விதம். ஆனால் விசா டிக்கெட் போட்டுட்டேன். அதுக்கு அப்புறம் தான் விசா எனக்கு 1 இயர் தந்தவ எடுத்துட்டேன் 1 இயர் விசாவும். ஆனால் என்ன செய்கிறது, டிக்கெட்டும் போட்டாச்சு. இப்போ நான் போய் தம்பிக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. தம்பிக்கு ஸ்கூல் சம்மர் லீவ் வருது. அம்மா அவன் திருப்பி ஸ்ரீலங்கா வர போகிறான். அம்மாவுக்கு கனடாவில் இருக்க விருப்பம் இல்லையா, இலங்கைக்கு வர போகிறா. ஸோ அவாவையும் கொஞ்சம் அங்கே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கொஞ்சம் நாளையால் ஸ்ரீலங்காவுக்கு அவாவும் பெற வேணும். டிக்கெட்டு காசு கொஞ்சம் வேஸ்ட் தான். ஆனால் என்ன செய்யற, தேவைகள் இருக்கே, அதுக்காக வேண்டி நாங்கள் செலவழித்து தான் ஆகணும். கண்ட பாட்டுக்கு நான் செலவழிக்கல. எனக்கு இந்த ஃப்ளைட்டில் வர சுமார் அந்த ஆக்களுக்கு அந்த எனக்கு இந்த லக்கேஜ் கொண்டு வர விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். அப்படித்தான் தேவைக்கு வந்துட்டு ஒரு இந்த ஹேண்ட் லக்கேஜ் எல்லாம் திரிஞ்சாலே காணும். ஓகே, ஸோ ஃப்ளைட்டு உள்ளே விட்றாங்க. அந்த பெரிய ரஷ் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கள் அப்படின்னா சைனா ஈஸ்டர்ன் 11 வரியத்துக்கு பிறகு ஏற போகிறோம். சைனா ஈஸ்டர்ன் ஃப்ளைட்டில் நல்லா இருக்கும் ஃப்ளைட், நான் தெரியும் பார்த்துருக்கேன். ஷங்காய் என்ற ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். சைனாவில் ஷங்காய் என்ற ஒரு இடத்துக்கு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. 7 ஹவர்ஸ் ஃப்ளைட் சொல்லியிருப்பேன். நான் பாருங்க, ஸ்ரீலங்காவில் உண்மையிலேயே நல்ல நீட்டான சர்வீஸுங்க உள்ள. எல்லாமே நீட், நல்ல மரியாதை தர்றாங்க. சம்டைம் நீங்கள் கொஞ்சம் இதாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணுறாங்க. மற்றபடி ஓகே.
Hello, sir.
அவை
This way, please.
Ah, thank you. தான் படிக்கிறோம். சைனாலாம் டிவியை காணும். முதல் மஞ்சள் ஃப்ளைட்டுக்கு ஒரு டிவி ஒன்று தரத்தானே வேணும். டிவி இல்லை. கண்ணாடி சீட் தருவாங்கன்னா தர விட்டுட்டாங்க. டிஸ்பிளே முன்னால் இருக்கு. ஆனால் நல்ல பெரிய ஷீட். இந்த பார்த்தீங்களா, கம்ஃபர்டபுளான சீட் சைஸ். பவிந்த செருப்பு ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டேன்.
ஆனால் இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. நிறைய பேருக்கு தெரியாது. வைஃபை இருக்காம். அதை விட இந்த ஃப்ளைட்டில் நீங்கள் இந்த சிஸ்டம் வேலையாட்டியும் இந்த டிஸ்பிளேயில் தானே நீங்கள் உங்களோட ஃபோன்லேயே ஸ்கேன் பண்ணலாம். இந்த பார்கோட் அதை தான் இருக்கும் பாருங்க. இந்த ஸ்கேன் பண்ணால் இப்படி ஆப் கொண்டு வரும். ஃப்ரீயாக இன்டர்நெட் எடுத்து யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். இல்லைண்டா பெரிய பிரச்சனையாகும். இப்போ எனக்கு வைஃபை கனெக்ட், இந்த வைஃபை என்னோட இருக்குது, கனெக்ட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு ஒரு கத்தி கொண்டு போகிறாங்க. ஜான் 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 ஜான். வைஃபை கனெக்ட் ஆகிட்டுது. ஸோ இந்த வைஃபையில் போய் இது ஒன் பண்ணால் அப்படியும் பெற வேணும். இதில் டிஸ்பிளே இல்லையண்டா நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி படம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரெடி ஆகிட்டு ஃப்ளைட் சைனாவில் தான் என்னை சந்திப்பேன். நல்லா இருக்குது. சீட்டெல்லாம் வேறு லெவல் கம்ஃபர்டபுள் அப்புறம் இருக்கு. ஆனால் என்ன டிவியை தான் காணல. உங்களுக்கு ஃபோனுலேயும் கனெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஒரு ஆப் கொண்டு வருது. ஆனால் என்ன சம்டைம் இன்டர்நெட் இல்லைன்னு சொல்லுது. நான் நினைக்கிறேன் ஃப்ளைட்டில் ஓடேக்கு தான் அது ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னமோ குழம்பினவங்க இப்போ இந்த சிஸ்டம் வேறு ரெண்டு சொல்லி எனக்கு போர்டிங் கார்டு தந்துட்டாங்க. இப்போ போர்டிங் கார்டு தந்த அப்புறம் வடிவாக அதில் படுத்திருந்துட்டு கடைசியாக வந்து நான். ஆனால் பெரிய ஃப்ளைட்டும் நல்ல சர்வீஸ் என்ன பொறுத்தவரை நீட்டாக இருக்க மாட்டேன் நம்புகிறேன். இந்த பாருங்க, ஒரு வீடியோ எடுக்கிற வீடியோவில் பாருங்க, நல்லா போகுது. இலங்கையை கடைசியாக பார்ப்போம்டா, பார்க்கலாம் போயிட்டு. ஓகே, பாய் பாய் இலங்கை. இந்த வரையுமே திருப்பி சந்திப்போம் மறுபடியும். இதுதான் சாப்பாடு சைனா ஈஸ்டர்ன். ஓகே, என்னமோ வந்ததான் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. சாப்பிடுவது சொல்றேன். ஓகே, நிற்கிறேன், நல்லா நிற்கிறேன். நிற்கிறேன் கஷ்டம். எல்லாருமே நினைக்கிறேன். அந்த டைமிங் செம்மையா வந்து அமைஞ்சிட்டு உள்ளக்கூடிய டைம் 7 ஹவர்ஸ். இங்க வாரம் தெரியுது பாருங்க. ஸோ சைனாக்குள்ள சக்ஸஸ்ஃபுல்லி இறங்க போகிறோம். சைனாவை பார்ப்போம் சுற்றி. வெளியில போக இல்லாதவங்க, என்னோட 5 மணி நேரம் தான் டிரான்சிட் இருக்கு. சைனாக்கு இன்னும் ஒரு ஆசை இருக்கு, வெளியில போய் பார்க்கணுமெண்டு. எல்லாமே வேற லெவல்ல இருக்க மாட்டேன் கேள்விப்படுறேன் சைனால. ஏன்னாடா சரியான அப்டேட்டான நாடு தானே ஜப்பான், சைனா எல்லாம் சரியான அப்டேட்டான நாடு. வேற லெவலில் இருக்குமெண்டு அறிஞ்ச நான். ஷங்காய் ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு இடம் தான்.
சைனாலே ஒரு ஃபேமஸான டவுன் உண்டு. முதல்ல வந்திருக்கிறேன், இப்பயும் திருப்பியும் வந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ வந்த ஞாபகம் இல்லை. 11 வரியத்து முதல் வந்தாலும் அதை பற்றி ஒரு சொட்டு ஞாபகம் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் நான் நினைக்கிறேன் இந்த முறை வந்தது. இந்த ஃப்ளைட்டு 7 மணித்தியாலமே தலை சுற்றிட்டு இனி 13 மணித்தியாலம் இருக்குது. அது எப்படி பறக்க போக முடியுது? நான் உண்மையாக சீட் நல்லா இருக்குது. சீட்டு வேறு level comfortable and call space எல்லாமே நல்ல கம்ஃபர்டபுள். ஸ்க்ரீன் இல்லை, பட் கால் ஸ்பேஸ் வைக்கிற இடம் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. சைனா ஈஸ்டர்ன் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான். நீங்கள் கனடாவுக்கு வரேன்னா, ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒன் டிரான்சிட்டில் சரியான சீப்பான ப்ரைஸில் எடுக்கக்கூடியதாக இருக்குது டிக்கெட்டு. நார்மலாக நான் ஒரு 3 நாளுக்கு முதல் புக் பண்ணால் டிக்கெட்டு சீப்பாக கிடைச்சது. ஸோ நீங்களும் வர்றீங்கன்னா சைனா இந்த சங்காய் டிரான்சிட் போட்டு வர்றது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற டிரான்சிட்டுக்கு உங்களுக்கு அமௌண்ட் கூட வரும். இங்கே ஏன்னா சரியான அமௌண்ட் லோவாக இருக்குது. ஒரு விஷயம் ஒன்று உள்ளாங்க, அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகின உடனே எல்லாரும் அப்புறம் ரெண்டு ஒலிம்பி நின்றுவாங்க. என்னத்துக்குன்று இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் அப்படியும் லைனில் தான் போகணும். முழு பெரும் ஒலிம்பி நிற்கணும், நேற்றுக்கிற மாதிரி ஒலிம்பி நிற்கட்டும், நாங்கள் பொறுமையாக போவோம். ஏன்னா எங்களுக்கு டைம் இருக்குது. எங்கே போகிறோன்றே தெரியாமல் போய் கொண்டிருக்கோம். இதால் பாருங்க தெரியும், நல்ல குவாலிட்டியாக கிளியராக. நான் அந்த ஃப்ளைட்டில் தான் வந்தேன். நான் வெளியில் பார்க்க சைனா தாங்க, ஆனால் பெரிய இடம் தான். ஹைவே போட்டு வச்சுக்கிறான். இந்த வரைக்கும் இப்பயும் உங்களோட அந்த லக்கேஜ், உங்களோட சாமான், ஃபோன், பர்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஏன்னா சம்டைம் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மிஸ் ஆகினா திருப்பி நீங்கள் எடுக்கவும் இயலாது. அப்படி நடந்திருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஆகிறது நடந்திருக்கு. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்னதான் நித்தின தான் ஃப்ளைட்டில் இருந்தாலும் இந்த ஒருக்கா அந்த ஃப்ளைட்டை ஃபோட்டோ பிடிச்சி அந்த ட்ராவல் பண்ணிக்க அப்படி ஒரு ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும். நான் வீடியோ எடுக்கிறேன்னா வேறு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயினா முன்னுக்கு தான் நிற்கிது. நாங்கள் வந்த ஃப்ளைட். ஸோ எல்லாரும் கன பேர் வந்து எடுத்துகிட்டு போயினோம். அது என்ற ஒரு ஆசை தானே, நாங்கள் வந்த ஃப்ளைட் இது தானண்டு. அடுத்த ஃப்ளைட்டை யோசிக்கத்தானுங்க மண்டியால போகுது. 13 மணி அளவு எப்படி இருக்க போறேன்னு யோசிக்கே பைத்தியம் வாக்குது. அப்படித்தான் லக்கேஜ் எல்லாம் கொண்டு வராங்க. அந்த அடுத்த ஃப்ளைட் எனக்கு 11:30க்கு, நிறைய நேரம் இருக்கு. இப்போ நான் 6 மணி, இன்னும் 5 மணி சார்ஜ் மேலே இருக்கு. ஸோ போய் என்ன இந்த கேட் நம்பர் பார்த்து போனால் சரி. இந்த அடுத்த flight number MU207. So MU207 இந்த கேட்டுன்னு பார்த்தா அங்கே போய் அதில் ரெண்டாக காணும். ஃப்ளைட்டுக்கு வந்து ரான்சிட்ல எல்லாம் நீங்கள் பெருசாக கஷ்டப்படுறதில்லை. பெரிய ஏர்போர்ட் இந்த பாக்கி தெரியும். இங்கே பாருங்க, எல்லாம் போய் நான் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படியே ஆட்கள் ஓகே, நான் போய் இவ்வளோ வெறும் உடனே படபடன்னு க்ளீன் பண்ணிடுவாங்க. அதான் நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ வேகமாக க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு. ஒரு ஃப்ளைட் இறங்கின அப்புறம் அந்த ஃப்ளைட்டுக்கு ஒர்க் பண்ணுற ஆட்கள் எப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு 20லேருந்து 30 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. டயர்கள் செக் பண்ணுறாங்க, ஃபியூல் செக் பண்ணுறாங்க, க்ளீன் பண்ண போகிறாங்க, லக்கேஜ் எடுத்துகிட்டு வராங்க. அப்படி பெரிய ஒரு இன்ஸ்பெக்ஷன், அதில் ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடத்திட்டு இருக்காரு. ஸோ சரியான பாதுகாப்பு தானே இருக்கணும். என்ன வானத்தில் பறக்கிறது, என்ன நடந்து இது நடந்தால் ஒன்றுமே பண்ண இயலாது. அதில் பயங்கர பாதுகாப்பு தான் செய்கிறாங்க எல்லாம். என்னதான் பெரிய இதாக இருந்தாலும் இங்கே அவங்களோட மொழிக்கு தான் மெயின் முதலாவது உரிமை. அது என்னவோ தெரியல. வெப்சைட் போனால் என்ன என்ன செய்ய பண்ணாலும் அவங்களோட மொழிக்கு தான் முதலாவது உரிமை கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு அவங்களோட நாட்டுக்கு இந்த இதன்படி அவங்களுக்கு நல்லா தான் இருக்காங்க. பாருங்க, எல்லா இடம் அவங்களோட மொழி தான் முதலாவதாக இருக்கு. ஸோ உங்களோட ஒன்றும் இல்லைங்க. பெரிய தேசம்தான், ஆனால் பெருசாக ஆட்கள் இல்லை. மார்னிங் இங்கே டைம் மார்னிங் 5 லட்சம் இந்த அதில் இருக்கு பாருங்க. ஸோ நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர், ஸோ உங்களோட ஃப்ளைட் எங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு பார்த்து கேட் நம்பர் பார்த்து போக வேண்டியான். அரைவல்ஸுக்கு உள்ளே போக தேவையில்லை. சைனாக்குள்ளே போக ஆசையாக தான் கிடக்கு. 5 மணி நேரம் போய் நான் என்ன செய்ய முடியும்? அடுத்த ஃப்ளைட் ரெடி ஆயிரும். நான் போயிட்டு வெளியில் வர்றதுக்கு இல்லை. பார்த்தீங்களா அந்த சைனாண்ட ஃபேவரட் பூ, பூ இந்த பூ தான் எல்லாம் இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று தாண்டி தான் இருக்குது. எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துட்டு டிரான்ஸ்ஃபருக்கு இதெல்லாம் போகணுமா?